ஹாய் ஹலோ வணக்கம், நான் welcome to Kutty story channel. So எனவே நம்ம இன்னைக்கான டாபிக் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்களா, ஐ மீன் என்ன குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்களா, நல்ல குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஸ்டோரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் ஸ்டோரி டெய்லி வாட்ச் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்டோரி வேணும், எந்த மாதிரியான கதைகள் நீங்கள் அதிகமாக கேட்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லையா, ஸோ அதில் லீவ் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரியான கதைகளும் ஸ்டோரிகளும் நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கு நான் உங்களை கதைக்குள்ளே பார்க்குறேன்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா ஒரு ஊர். ஸோ ஒரு ஊருக்குள்ளே ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். ஸோ அந்த பிச்சைக்காரன் ஒரு ஸ்ட்ரீட் வழியே நடந்து வரான். ஸோ அப்படி நடந்து வரும்போது ஒரு வீட்டில் போயிட்டு பிச்சை கேட்குறான். ஸோ அப்படி பிச்சை கேட்கும் போது அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க பிச்சை கொடுக்கறதுக்காக. ஸோ அப்படி கூட்டிகிட்டு வந்த அந்த அம்மா தன்னுடைய குழந்தை கையில் அரிசியை கொடுத்து ஸோ அந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சையை போட சொல்கிறாங்க. ஸோ அந்த குழந்தையும் பிச்சைக்காரங்கிட்ட பிச்சை போடுது. ஸோ அதை வாங்கி கேட்ட பிச்சைக்காரன் அண்ட் அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போகிறான். ஸோ பக்கத்து வீட்லேயும் போயிட்டு பிச்சை கேட்குறான். ஸோ அப்படி பிச்சை கேட்கும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய குழந்தை தெரு முனையில் விளையாடி கொண்டு இருக்கிறான். ஸோ அப்படி விளையாடிட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தையை கூப்பிட்டு ஸோ அந்த குழந்தை கையால் அரிசியை கொடுத்து பிச்சை போடுறான். ஸோ அதை வாங்கிக்கிட்ட பிச்சைக்காரன் போயிடுறான். ஸோ இப்படியே காலங்கள் கடந்து போகுது. ஸோ அந்த ரெண்டு குழந்தைகளும் பெரிய ஆளுகளாக வளர்றாங்க. அண்ட் வளர்ந்ததுக்கப்புறமா அந்த ரெண்டு அம்மாக்களும் இறந்து ஸோ மேல் லோகத்துக்கு போயிடுறாங்க. ஸோ போனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நீதி தேவன் சொல்லக்கூடிய ஒரு கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதல்ல பிச்சை போட்ட அம்மாவை வந்து சொர்க்கத்துக்கும் ரெண்டாவதாக பிச்சை போட்ட அம்மாவை வந்து நரகத்துக்கும் அனுப்புகிறாரு. அண்ட் இதை கேட்ட அந்த செகண்ட் அம்மா ரொம்ப கடும் கோபம் கொண்டு நீதி தேவன் கூட சண்டை போடுறாங்க. அந்த அம்மா பண்ண விஷயங்களை தான் நானும் பண்ணேன். ஸோ அவங்க தன்னுடைய குழந்தை கையால் கொடுத்து அரிசியை கொடுத்து பிச்சை போட சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் என்னுடைய குழந்தை கையால் கொடுத்து பிச்சை போட சொன்னேன். ரெண்டு பேருக்குமே வேறு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் பண்ணோம். பட் ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நரகம், அவங்களுக்கு ஏன் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சண்டை போடுறா இந்த பெண். அப்படி சண்டை போடும் போது அந்த நீதி தேவன் ஒரு சின்ன விஷயத்தை வந்து explained பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், பட் ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய குணங்கள் வெவ்வேறு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து இந்த அம்மா கேட்குறாங்க. ஸோ அதுக்கு அந்த நீதி தேவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அம்மா தன்னுடைய குழந்தை கையால் பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட்டது தன்னுக்கு கிடைக்க வேண்டிய புண்ணியம் தன்னுடைய குழந்தைக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த அம்மா தான் குழந்தை கையால் பிச்சை போட வச்சாங்க. பட் ஆனால் நீ உன் கையால் பிச்சை போட்டால் அரிசி அளவு அதிகமாக போயிடும் அப்படிங்கிறதுனால, உன் குழந்தை கையால் பிச்சை போட்டால் அரிசியோட அளவு கம்மியாகும் அப்படிங்கிறதுனால உன் குழந்தைய கூப்பிட்டு பிச்சை போட்ட. ஸோ நீ கெட்ட எண்ணம் கொண்டதுனால தான் உனக்கு சொர்க்கம் கிடைக்கல, அவங்க நல்ல குணம் கொண்டதுனால தான் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும், ஸோ நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டில் வந்து ஏதோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். பட் ஆனால் அக்கம் பக்கம் வீடுகளில் வந்து ஒரு சிலர் வந்து வண்டி வாங்குவாங்க. ஸோ ஏசி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும், வீடு கட்டுவாங்க, நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வறுமை, ஸோ நம்ம வறுமையில் இருக்கிறதுனால அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. பட் ஆனால் ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க இது வாங்கிட்டாங்க அதை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்மளும் அதை வாங்கி அவங்க எதிர்க்க சீன் போடணும், இல்லை மச்சான் ஃப்ரெண்டு இதுமாதிரி ஃபோன் வாங்கிட்டான் நம்மளும் ஃபோன் வாங்கணும், அவன் வண்டி வாங்கிட்டான் நம்மளும் வண்டி வாங்கணும் அப்படின்னு மற்றவன் பண்ணுற விஷயங்களை பார்த்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த அம்மா கிடைச்சதுலேயே நரகம். ஸோ அது மாதிரி நம்ம பூலோகத்திலே நமக்கு நரகம் கிடைக்கும். என்ன நரகம் தெரியுங்களா? கடனாளியாக மாறப்படுவோம். ஸோ கடனாளிகளாக நரகத்துக்கு கூட போயிடலாம். பட் ஆனால் கடனாளியாக பூமியில் வாயிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ ஏன் அப்படின்னா, ஒருத்தன் ஒரு விஷயத்த பண்ணுறான் அப்படின்னா அவன்கிட்ட ஏதோ காசோ ஏதோ ஒரு ஜாபோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவன் அதை வந்து பண்ணுறான். அவன் பண்ணுற விஷயங்களை பார்த்து நம்மளும் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்டேயும் வசதி வாய்ப்புகள் இருந்தால் நம்மளும் அவங்கள மாதிரி வாங்கலாம், பண்ணலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒருத்தவன் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்து நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எனவே அந்த கதை மூலியமாக இதை தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ எனவே அந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? ஸோ தானமோ தர்மமோ இல்லை ஏதோ ஒரு பொருளை வாங்குறோமோ கொடுக்குறோமோ மற்றவங்கள பார்த்து பண்ணக்கூடாது. ஸோ நமக்காக பிடிச்சிருந்தாலோ இல்லை நம்ம மனசுக்கு தோன்றனாலோ வந்து மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறதான் அந்த கதை மூலியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது kutty story channel. So எனவே tata, bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.